எல்லாத்துக்கும் வணக்கம் மக்களே. இப்போ நம்ம நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க சோசியல் மீடியாவில் இப்போ என்ன news போய்கிட்டு இருக்குன்னா, ஈபிள் eiffel டவரில் வந்து ஃபயர் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு. என்ன ஆச்சு என்ன ஆச்சு eiffel டவரில் ஃபயர் ஆச்சு, அங்கே என்ன நிலைமை அப்படின்ற மாதிரி தான் இப்போ ஒரு பரபரப்பான news வந்து chirstmas அன்னைக்கு நடந்திருக்கு இந்த சம்பவம். eiffel tower நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அது வந்து ஒரு உலக அதிசயத்தில் ஒன்றாக கருதப்படுது. அது வந்து ஏகப்பட்ட மூவிஸ் அங்கே தான் எடுத்திருப்பாங்க, ஒரு சாங்ஸ் எல்லாமே எடுத்திருப்பாங்க எல்லா இடத்துலையுமே. ஸோ அந்த eiffel டவரில் வந்து அது ஃபஸ்ட்டு அந்த eiffel டவரை பற்றி தெரிஞ்சுக்கிறோம். ஃபஸ்ட்டு eiffel tower வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தொம்போதில் கட்டுறாங்க. அது வந்து france இல் வந்து paris நகரில் வந்து கட்டுறாங்க. அது ஒரு நினைவு சின்னம் மாதிரி கட்டுறாங்க. ஆனால் அது வந்து அங்கே ஒரு உள்ள மக்களுக்கு அது பிடிக்கல, ஏதோ கட்டுறாங்கப்பா அப்படின்னு சொல்லி விட்டுட்டாங்க. ஸோ அதை கட்டினது வந்து ரெண்டு ரெண்டு வருஷம் இருபது மாதங்கள் அஞ்சு நாட்களில் கட்டி முடிக்கிறாங்க. அதை கட்டினோட பொறியாளர்கள், அந்த அந்த மேக்ஸு, அந்த பொறியாளர்கள், அறிவியலாளர்கள் எல்லாத்தையும் அந்த அறிவியலாளர்கள் பேரெல்லாம் போல ஒரு எழுபத்தி ரெண்டு பேரை வந்து அது பக்கத்து வா பக்கவாட்டிலே வந்து பொறிச்சு வச்சுருக்காங்க eiffel டவரில். இந்த eiffel tower வந்து என்னென்னா பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இருபது வருஷம் தாங்குற மாதிரி தான் அது மாதிரி கட்டியிருக்காங்க. ஆக்சுவலி ஒரு கண்காட்சிக்காக அதை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஒரு இருபது வருஷம் தாங்குற மாதிரி அதை கட்டி வச்சுருக்காங்க. பட் ஆனால் காலப்போக்கில் மக்கள் அதை விரும்ப, வெளியூரில் இருக்கிற மக்கள், வெளிநாட்டில் இருக்கிற மக்கள் வந்து ஸோ அதை லைக் பண்ணி அதை விரும்ப ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அங்கே வந்து ஒரு ஸ்பெண்ட் பண்ணுறத டைம் வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாகவே வச்சுருக்காங்க. ஸோ அது காலப்போக்கில் வந்து france கணக்குப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டுக்கு வந்து எழுபது லட்சம் பேர் வந்துட்டு போகிறாங்களாம் சுற்றுலா பயணிகள் அந்த eiffel டவருக்கு. ஸோ வந்துட்டு போகிறாங்களாம். ஸோ இது வந்து போகிறப்போ இது வந்து அந்த பிரான்ஸுக்கு வந்து ஒரு ஒரு சுற்றுலா பயணி மூலமாக வர்ற வருமானம் வந்து இந்த eiffel டவருக்கு ஒரு முக்கிய பங்கு வகிக்குதுன்னு நம்ம சொல்லலாம். இப்போ என்ன நடந்துச்சுன்னு நம்ம கரண்ட் இதுக்கு வந்துடுவோம். இப்போ இருபத்தஞ்சு டிசம்பர் வந்து chirstmas அன்னைக்கு ஒரு பன்னெண்டாயிரம் பேர்த்துக்கிட்ட அந்த eiffel டவர்கிட்ட போயிருக்காங்க, chirstmas கொண்டாடுறதுக்காக போயிருக்காங்க. அப்போ eiffel டவரில் வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லேருந்து செகண்ட் ஃப்ளோர் போகிறப்ப தீ பிடித்திருக்கு. தீ பிடித்தோடனே அது பெரிய புகையாக வந்தது. புகையாக வந்து அந்த இடத்துல வந்து சூழ்ந்தோடனே மக்கள் எல்லாமே பீதி எடுத்து ஓட ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ ஒரு கட்டத்தில் வந்து paris சிட்டி அந்த paris அவரோட தீயணைப்பு வண்டிகள்லாம் வந்து அணைச்சி மக்களை எல்லாத்தையும் ஆஸ்வாசப்படுத்தி வெளியேற்றிருக்காங்க. இப்போதைக்கு ட eiffel tower பக்கம் யாரும் போவானா அப்படின்னு சொல்லி டெம்பரரியாக தடை பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ என்னதான் ஒரு நம்ம உலக ஒரு உலக அதிசயங்களில் இருக்கிறது ஒன்றா இருந்தாலுமே அது இருபது வருஷம் தான் கட்டுறதுக்கு தாங்குற மாதிரி கட்டி வச்சது. பட் ஆனால் அந்த இருபது வருஷத்தை தாண்டி எப்போ ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தொம்போதில் கட்டி வச்சிருக்காங்க. ஸோ அதை எந்த அளவுக்கு பராமரிச்சிருப்பாங்கன்னு நம்மளுக்கு தெரியும். ஏன்னா மக்கள் அந்த அளவுக்கு வந்துட்டு போகிறாங்க. இருந்தா அந்த அளவுக்கு ஒரு குறிப்பிட்ட கட்டத்துக்கு மேலே அதோட கெப்பாசிட்டி இதாக போகிறதும் சரி, மற்ற சில திங்ஸு ஆக போகிறதும் சரி, புதுசாக ஒரு இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிற சரி சரி, அங்கன்று சேஃப்டின்றது ரொம்ப முக்கியம். ஏன்னா அதிகமாக சுற்றுலா பயணிகள் வந்து போகிற இடத்துல வந்து ஒரு ஃபயர் ஆக்ஷன் நடந்திருக்குன்னா அது எந்த அளவுக்கு உயிரிழப்பு இருக்கு உயிரிழப்பு இருக்கா இல்லையான்றது வரைக்கும் நம்மளுக்கு நம்மளுக்கு இந்த த தகவல்கள் தெரியல. ஸோ அது இருந்தாலுமே அது ஒரு சேஃப்டின்றது ரொம்ப முக்கியமானது தான்றதை அந்த நாடு வந்து கவனித்து அது பண்ணுன்ற காலப்போக்கில் பண்ணுன்றது தான் எல்லாரோட இதாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாரோட ஆசையாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு உலக அதிசயம் ஆயிரத்தி தொண்ணூற்றி எண்பத்தொம்போதில் கட்டினது. ஸோ இன்ன வரைக்கும் இருக்குன்றதே அது ஒரு பெரிய விஷயம் தான்ன்றது. சரி, நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப். பாய்.